இப்ப அடுத்து இந்த மனைவி இறந்த பிறகு அடுத்த சில மாதங்களில் கணவன் மறுமணம் செய்து கொள்ளும் நிலையில் மனைவியானவள் கணவன் இறந்த பிறகு நாற்பது நாட்கள் குடும்ப நபர்களை தவிர வேறு யாரிடமும் பேசக்கூடாது, பார்க்கக்கூடாது போன்ற கடுமையான முறைகள் பின்பற்றப்படுகின்றன. மேலும் பெண்ணின் வாழ்க்கை சூனியமாக தோற்றம் போல் ஆகிவிடுகிறது. உதாரணமாக தங்களுடைய குடும்பங்களிலேயே அல்லது சொந்த பந்தங்களில் நடக்கும் திருமணம் போன்ற மகிழ்ச்சியான வைபவங்களில் கைம்பெண் கலந்து கொள்ளுதல் தவிர்க்கப்படுகிறது. இதற்கு Islam மார்க்கத்தில் சரியான விளக்கம், எல்லோருக்கும் புரியும்படி விளக்கம் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. நாற்பது நாட்கள் அப்படிங்கறதே தவறு. இந்த நாற்பது நாட்கள் குறிப்பிட்டிருக்காங்களே அதுவே தவறுங்க. நாலு மாதம் பத்து நாட்கள், நாற்பது மாதம் பத்து நாட்கள் அல்ல, நாலு மாதம் நாலு மாதம் பத்து நாட்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆன் அப்படித்தான் சொல்றான். வல்லதீன யுதவஃபௌன மின்கும் வயதரூன அஸ்வாஜன் யதரப்பஸ்ன பிஅன்ஃபுசிஹின்ன அர்பஅத அஷ்ஹுரின் வாஷரா. கணவன் இழந்த பெண்ணு நான்கு மாதங்கள் பத்து நாட்கள் இதா இருக்க வேண்டும். சில ஊர்கள்ல நாற்பது நாள் அப்படிங்கிற தவறான கலாச்சாரத்தை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அது அகற்றி தீர வேண்டும். அது இறைவனுடைய சட்டத்தோடு போரிடுவது, இறைவனோடு அது போரிடுவதுதான். அது அல்லாஹ் நாலு மாதம் பத்து நாள்ன்றா நீங்க நாற்பது நாள் மிகல. இன்னும் சில பேர் விளக்கம் சொல்றது அது இளம்பெண்களா இருந்தாதான் நாலு மாதம் பத்து நாள், வயசானவங்க தான் நாற்பது நாள் போதும். இது எந்த புது விளக்கம்? எந்த குர்ஆன்ல இருக்கு, ஹதீஸ்ல இருக்கு? நான்கு மாதம் பத்து நாள் இருந்தா ஆகணும். அது பல காரணங்கள் இருக்குதுங்க. ஏன்னா இறந்து போன கணவருக்கு இந்த பெண்ணு குழந்தை உண்டு பண்ணி உண்டு உண்டா இருக்கிறாங்களா இல்லையா, அறியணுமா இல்லையா? இவங்க மத்தவங்க மாதிரி வெளியே தெருவு போய்கிட்டு வந்துகிட்டு நாலு பேர் பழகிட்டு இருக்கிறான்னு வச்சுக்கிறோங்க. கற்பம் இது வயசு பெரிய பெரிதாகனு வச்சுக்கிறோங்க. இப்ப ஊர் மக்கள் என்ன பேசுவாங்க? இது இறந்து போன கணவருக்கு உண்டான குழந்தையா, நாலு பேரோட பேசிக்கிட்டு இருந்தாங்களே, வெளியெல்லாம் போயிட்டு வந்தாங்களே, தவறான முறையில உண்டான குழந்தையா ஊர்ல பேசுவாங்களா இல்லையா? அதற்காகத்தான் அந்த நாலு மாதம் பத்து நாட்கள் பேணிக்கா இருக்கணும். சப்போஸ் அந்த பெண் வந்து கரு உண்டானா யாருடைய சந்தேக கண்களுக்கும் உட்படக்கூடாது அந்த பெண்மணி. ஏன் ஒரு பெண்ணுடைய கண்ணியம் பாதுகாக்கப்படணும். நீங்க பாட்டுக்கு போக வேண்டியதான், வர வேண்டியதான், பேச வேண்டியதான் சொன்னா அவ உண்மையிலே இறந்து போன கணவருக்கு அந்த பெண்ணு நல்ல பெண்ணு தான், கரு உண்டாரான்னு வச்சுக்கிறோங்க. ஊர் உலகத்தை என்ன பேசுவாங்க? நீங்க பெரிய தத்துவம் பேசிட்டு வீட்டுல இருப்பீங்க, அந்த பெண்ணு தலை காட்ட முடியுமா? அதனாலதான் மார்க்கம் சில சட்டங்கள். இன்னும் சொல்ல போனா பெண்களை பா ஆண்களை பார்க்க கூடாது, பேசக்கூடாதுங்கிற எல்லா காலத்திலும் உள்ளதாங்க. இந்த நம்ம பெண்கள் அதையும் உணர்றது இல்லை. என்னமோ இதா இருக்கும்போது மட்டும்தான் பெரிய சட்டத்தை எல்லாம் பேணுறது, மற்ற கட்டத்தையெல்லாம் சாதாரணமா போகுது, சாதாரணமா வருது. அப்படியா சட்டம்? பார்க்க கூடாதவர்களும் மார்க்கத்துல இருக்குதுங்க. அவங்கள பார்க்க கூடாதுதான். அது இதா உள்ள பெண்ணா இருந்தாலும் சரிதான், யாரா இருந்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் சரிதான். ஆனா இதாவுடைய கட்டத்துல ரொம்ப பேணிக்கையா இருக்கணும். ஏன்னா ஒரு கணவர் இறந்திருக்கிறாரு, இந்த பெண்மணி வந்து குழந்தை உண்டாகலாம். ஏன் குழந்தை வந்து சாதாரண பிரச்சனை இல்லை. அந்த பெண்மணி குழந்தை உண்டானா இறந்து போனார் இல்லைங்க, அவருடைய சொத்திலே பங்கு உண்டு இந்த குழந்தைக்கு. இப்ப இந்த இந்த விஷயத்தை நாலு பேர் குழப்பிடக்கூடாது, களங்கத்தை உண்டு பண்ணிடக்கூடாது. கணவனை சார்ந்த குடும்பத்தை சார்ந்தவங்க கூட களங்கத்தை உண்டு பண்ணிடுவாங்க. அந்த குழந்தைக்கு ஏன் இவருடைய சொத்துல கொடுக்கணும்? அந்த கணவனை சார்ந்த குடும்பத்தை சொல்லுவாங்க, அந்த பெண்ணு அங்க போனிச்சு இங்க போனிச்சுன்றுவாங்க. அப்படியெல்லாம் ஒரு பெண்ணுக்கு ஏற்பாடு கொஞ்சம் சொல்லிதான் வளமையாக கடைபிடிக்கிற சட்டத்தை அந்த நேரத்துல கொஞ்சம் கடுமையாகவே, யாருடைய சந்தேக பார்வைக்கும் உட்படக்கூடாது, யாரும் தவறா பேசக்கூடாது. அதனால அத்தியாவசிய தேவை இருந்தா போகலாம்னு தான் மார்க்கம் சொல்லுது. இப்ப அத்தியாவசியம் இருக்கு, வெளியே போனாதான் சம்பாதிக்க முடியும், அப்பதான் சோறு திங்க முடியும் சொன்னா போகட்டும் தான் மார்க்கம் சொல்லுது. இல்ல அந்த மாதிரி கட்டம் இல்லைன்னா பேணிக்கா தான் இருக்கணும். அதனால நாலு மாதம் பத்து நாட்கள் இருக்கணும். அதே போல இந்த நல்ல காரியங்கள்லாம் தடை செய்யறத ஒரு மாதிரியா பாக்குறாங்க அப்படிங்கிறது Islam த்துடைய குறைபாடு அல்ல, மக்களுடைய குறைபாடு. இன்னும் மக்கள் அறியாமையில இருக்கிறாங்க. மாற்று மத கலாச்சாரம், மாற்று சமயங்கள்ல உள்ள கலாச்சாரம் அது. நம்ம மார்க்கம் அப்படிலாம் கிடையாது, எல்லாரும் ஒரே சட்டம் தான். அது கணவன் உள்ள பெண்ணா இருந்தாலும் சரி தான், கணவனை இழந்த பெண்ணா இருந்தாலும் ஒரே சட்டம் தான். அப்படி யாரா நினைச்சா அது அறியாமை, மூட பழக்க வழக்கம், அதை எதிர்கொள்ள வேண்டியது, அகற்ற வேண்டியது நம்முடைய கடமை. அது Islam த்தின் குறைபாடு அல்ல, மக்களுடைய குறைபாடு.